இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா 17 கீழ்கணக்கு நூல்கள்ல முதுமொழி காஞ்சி அப்படிங்கிற நூலை பத்தி முழு தகவலையும் நம்ம பார்க்க போறோம். அதாவது 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை இந்த முதுமொழி காஞ்சியிலிருந்து என்னென்ன தகவல்கள்லாம் கொடுத்திருக்காங்களோ அனைத்து தகவலையும் நம்ம பார்த்தோம்னா அந்த வீடியோல. ஸோ இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. முதுமொழி காஞ்சி எழுதுனது யார் அப்படின்னா கூடலூர் கிழார் அப்படிங்கிற மாதிரி பேரு. சோ அந்த முதுமொழி காஞ்சியில கிட்டத்தட்ட வந்து எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னா 100 பாடல்கள் இருக்கு. அடிக்கடி கேள்விகள் கேட்பாங்க. முதுமொழி காஞ்சியில இருக்கக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 100 பாடல்கள் இருக்கு. அது எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா 10 தொகுப்பா இருக்கு. அது ஓகேங்களா, 10 தொகுப்புகளா இருக்கு. ஒரு தொகுப்புக்கு, அதாவது ஒரு தொகுப்பு அப்படின்னா ஒரு 10, ஒரு 10க்கு 10 பாடல். ஓகேங்களா? சோ மொத்தமா 10 10க்கு 100 பாடல்கள் இந்த முதுமொழி காஞ்சியில இருக்கு. சோ அந்த 10 தொகுப்புகள் இருக்குல்ல, இந்த 10 10 கீழ்கண்டவற்றுள் எந்த 10 முதுமொழி காஞ்சியில இல்ல அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கலாம். சோ அதுக்கான அதனால வந்து நம்ம அந்த 10 10 என்ன அப்படிங்கிற விஷயம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நான் சொல்றேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க கவனமா. ஃபர்ஸ்ட் வந்து சிறந்த 10 எழுதிக்கிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் என்னது? சிறந்த 10. அடுத்து அறிவு 10 எழுதிக்கிட்டீங்களா? அறிவு 10. அடுத்து பலியா 10. என்னது? பலியா 10. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா துவா 10. என்னது? துவா 10. அடுத்து என்ன பாத்தீங்க அப்படின்னா அல்ல 10 எழுதிக்கிறீங்களா? அடுத்த 10 என்னது? அல்ல 10. அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இல்லை 10 எழுதிட்டீங்களா? அதுக்கு அடுத்து என்னது? இல்லை 10. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பொய் 10. அடுத்து என்னது? பொய் 10. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எளிய 10. என்ன 10? எளிய 10. அடுத்த 10 நல்கூர்ந்து 10. என்ன 10? நல்கூர்ந்து 10. அடுத்து வந்து தண்டா 10 அப்படிங்கிற மாதிரி 10 தொகுப்புகள் முதுமொழி காஞ்சியில இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கிறோம். முதுமொழி காஞ்சி 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை இடம்பெற்றுள்ள தகவல்கள் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். ஏன்னா அதுல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க, கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஓகேங்களா? அப்ப முதுமொழி காஞ்சி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சாச்சு. ஸ்கூல் புக்ல என்ன இருக்கு அப்படிங்கிற தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியா எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ ஸ்கூல் புக்ல இருக்கிற தகவல்களையும் நான் சொல்றேன், அந்த பாடலையும் எழுதி வச்சுக்கோங்க. ஒன்ஸ் எப்பயுமே சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒரு தடவை நம்ம எழுதி பார்த்தோம் அப்படின்னா 10 தடவை படிச்சதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். இப்ப கூட எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்ப ஒரு நியூஸ் ஒரு பெரிய ட்ரெண்டிங்கா இருக்கு. கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் அடிச்சு நிறைய பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா இப்ப இந்த கள்ள சாராயம், மது இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு வாசிப்பு பழக்கம் நிறைய மக்கள்கிட்ட இப்ப குறைஞ்சு போச்சு. அதனால யூனிஃபார்ம் போட்டுட்டு டாஸ்மார்க் போற பசங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சோ அந்த மது கலாச்சாரம் அப்படிங்கிறது ரொம்ப பெருகி வளர்ந்துருச்சு. அதனால என்ன ஆகுது அப்படின்னா நிறைய ஆக்சிடென்ட், அதாவது இளம் வயது மரணம், அப்புறம் நிறைய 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 தவறான விஷயங்களுக்கெல்லாம் முக்கிய காரணமா இருக்கிறது எது அப்படின்னா அந்த மது அப்படிங்கிற ஒரு அரக்கன். சோ இதுல மது அரக்கன் இதெல்லாம் நம்ம விடுபடணும் அப்படின்னா சேர்ந்த ஒரு நம்மளுடைய சார்ந்தவர்களுக்கு வாசிப்பு பழக்கம், இது போல அந்த முதுமொழி காஞ்சியினுடைய பாடல்கள் இதெல்லாம் அவங்களுக்கு நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத நீங்களே இப்ப தெரிஞ்சுக்குவீங்க. இப்ப நம்ம பார்க்க போறது முதுமொழி காஞ்சியில உள்ள சிறந்த பத்து அப்படிங்கிற ஒண்ணு. இதுக்கான இந்த ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தது ஒழுக்கமுடைமை அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? மறுபடியும் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தது ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதற்கு என்ன விளக்கம் அப்படின்னா, கடலால் சூழப்பட்ட இந்த உலகில் மக்கள் யாவருக்கும் கற்பதை விட ஒழுக்கம் சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது ஒருத்தர் கற்பதை விட, படிக்கிறதை விட சிறந்தது எது அப்படின்னா ஒழுக்கமுடையது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்தவர் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, காதலில் சிறந்தது கண்ணஞ்சப்படுதல். இதற்கு விளக்கம் என்ன அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. ஒருவன் பிறரிடம் காட்டும் அன்புடைமையை விட அவன் துன்பத்தை கண்டு மறுதல் சிறந்தது. ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கு இருக்கு, ஓகேங்களா? அதாவது அதை பார்த்து நம்ம மனசு துடிக்காம வீட்டுல இருக்கிற நாய்க்கு பாலும் பிஸ்கட்டும் வாங்கி போகிறது சிறந்தது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவரோட ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒருவன் பிறரிடம் காட்டும் அன்புடைமையை விட அவன் துன்பத்தை கண்டு வருந்துதல் சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்தவர் என்ன அப்படின்னா, மேதையில் சிறந்தது கற்றது மறவாமை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மறுபடியும் சொல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேதையில் சிறந்தது கற்றது மறவாமை அப்படிங்கிறது இந்த பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா முதுமொழி காஞ்சி அப்படின்னு நம்மளுக்கு சொல்ல தெரியணும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கற்றதை மறவாமல் நினைவிற்கொண்டு போற்றுதல் மேலும் மேலும் கற்றலை விட சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வன்மையில் சிறந்தது வாய்மை உடைமை அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, ஈகை தன்மையை விட வாய்மை உடையது சிறந்தது அப்படிங்கிறாங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறத விட அதாவது உண்மையா இருக்கிறது ரொம்ப சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இளமையில் சிறந்தது மெய்குனி இன்மை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது இளமை காலத்துல நோய் நொடி இல்லாம இருக்கிறது சிறந்தது. அடுத்து நல்லுடைமையின் நானும் சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அழகுடைமையை விட பழி பாவங்களுக்கு அஞ்சி, அதாவது நம்ம ஒருத்தருடைய பொருளை நம்ம ஒரு பொருள் கிடக்கு அது திருடி எடுத்துட்டு வர்றதெல்லாம் தவறு, பழி பாவங்களுக்கு அஞ்சி நடக்கிறது சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. குலனுடைமையின் கற்பு சிறந்தது, ஒருவருடைய குல பெருமையை விட அவருடைய ஒழுக்கம் தான் சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்து செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தது. தன்னை அதாவது தன்னை தண்டித்தவரை பகைவரை நம்ம தண்டிக்கிறதை விட அவங்கள வந்து மன்னிக்கிறது ரொம்ப சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முன்னொரு கலந்தின் சிறுகாவல் சிறந்தன்று அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்மளுடைய மூதாதையர்கள் தேடி வச்ச செல்வங்களை நம்ம வந்து என்ன பண்ணணும், அதோட அளவு குறையாம செலவு பண்ணாம அதை அப்படியே காக்குறதே பெருமை அப்படிங்கிற மாதிரி நம்ம கூடலூர் கிழார் சொல்றாரு. பாத்தீங்களா? சோ இந்த நம்மளுடைய சங்க இலக்கியங்கள் படிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய அறியாமை, நம்மளுடைய இயலாமை எல்லாம் விடுபட்டு நம்ம வந்து சிறந்த மனிதனாக உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சிறந்த பத்து எழுதியிருக்காங்க. சோ நம்ம வீடியோல பார்த்தது என்ன அப்படின்னா முதுமொழி காஞ்சியை பத்தி அனைத்து தகவலும் பார்த்தாச்சு. இது போல நம்மளுடைய சேனல் தினமும் வீடியோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.